கோவை மாவட்ட தொழில் முனைவோர் பாதுகாப்பு சங்கம் மற்றும் கோவை வாழ் இந்து நாடார் வியாபாரிகள் சங்கம், கோவை மாநகர வணிகர்கள் சங்கம் சார்பில் நாங்கள் கடந்த 3/12/2025 அன்று காவல் ஆணையர் அலுவலகத்தில் பெருந்தலைவர் காமராஜரை சமூக வலைதளமான யூடியூப்பில் முக்தார் அகமது என்று இழிவாக பேசியதாக புகார் அளித்திருந்தோம். இது குறித்து விசாரணை உங்கள் காவல் நிலைய எல்லைக்குள் நடக்கும் என்று இணை ஆணையர் கூறியிருந்தார்கள். எந்த விசாரணையும் நடக்கவில்லை. கடந்த 4 நாட்கள் முன்பு சுந்தராபுரம் காவல் நிலையத்தில் அழைத்த ஆய்வாளர்கள் விசாரித்துவிட்டு CSR கூட தர மறுக்கின்றார். ஒரு பெருந்தலைவரை பற்றி மிக மிக இழிவான கருத்தை கூறிய முக்தார் அகமது குறைந்தபட்ச விசாரணை கூட அரசு செய்ய மறுக்கின்றது. முதலமைச்சர் கவனத்திற்கு இது கொண்டு செல்வதற்காக இன்று காலை மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்துள்ளோம். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்கள் சிறு குறு வணிகர்கள் சுமார் 50 லட்சத்துக்கும் பேர் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்யக்கூடிய மனநிலைக்கு எங்களை தள்ளக்கூடும் நிலைக்கு இவர்கள் ஆளாக்கி வருகின்றார்கள். தினசரிக்கு 25லிருந்து 50 சிறு குறு வணிகர்கள் மூலமாக பொதுமக்களை நாங்கள் சந்திக்கின்றோம். எங்கள் கருத்துக்களை அவர்கள் மூலமாக அரசுக்கு எதிராக நாங்கள் செய்வதற்கு இந்த அரசு நடவடிக்கை எங்களை தள்ளி கொண்டிருக்கின்றது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் இதனை குறித்து உடனடியாக அந்த முக்தார் அகமது மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ரொம்ப நாள் ஆச்சுங்க, இந்த இஷ்யூ ஓடிட்டு தான் இருக்குது.
30 நாளாக நடந்துட்டு இருக்குங்க.
அதான் அந்த குறித்து நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது அரசியல் அழுத்தம்னு நாங்கள் நினைக்கிறோங்க. அதாவது பெருந்தலைவர் மேலே வந்து, ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய தலைவருங்க, தேசிய தலைவருங்க. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட அவருடைய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ சிலர் குறிப்பிட்ட பேர் வந்து இந்த மாதிரி இழிவான சொல்கிறது வந்து யாரோ பின்புலமாக இருந்தால் அவங்களை இயக்கிறதா நாங்கள் சந்தேகிக்கிறோங்க. ஏன்னா இது முதலமைச்சருக்கு கவனத்துக்கு போயிருக்குமான்னு தெரியலைங்க. ஏன்னா கலைஞரே வந்து காமராஜர் ஆட்சின்னு சொன்னவருங்க. எங்கள் ஆட்சி தான் காமராஜர்னு சொன்னாங்க. இன்றைக்கி காங்கிரஸ் பேர் இயக்கத்துலேருந்து எல்லாருமே எதிர்ப்பு கொடுக்குறாங்க. இதே வந்து ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு சின்ன கருத்து சொன்னதுக்காக ஜாதி ரீதியாக இந்தியா மீது ஃபுல்லாக வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து எந்த நடவடிக்கை இல்லைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மை சமுதாயம், வணிக ரீதியாக நாங்கள் சிறு குறு வணிகர்கள் ஒரு 50 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறோங்க. எல்லாரும் மனசையும் புண்படுத்துதுங்க. அதாவது இப்போ சிறிய புகார்களுக்கு கூட யூடியூபர்களுக்கு வலைதளத்தில் ஏதோ கருத்து பதிவு பண்ணால் அவங்கள வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கிறவங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு மேலிட உத்தரவு அப்படிங்கிறாங்க. அவங்க ப்ரெஷர் கொடுத்தேன்னு சொன்னாலும் கேட்க முடியாது. என்ன சார் இது CSR கூட கொடுக்க ஏன் மறுக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்கிறது இல்லைங்க.
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்?
மாவட்ட ஆட்சியர்கிட்ட இப்போ இன்றைக்கி கொடுத்துருக்குதுங்க. நாங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது விட்டுங்க.